ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லு நிஷா. இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்ன ரெசிபி?
ஹாய். பூண்டு குழம்பு
பூண்டு குழம்பு சும்மா தரமாக இருக்கும். நானே நிஷா கிட்ட ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவள் நிஷாவே இன்றைக்கி ஐடியா பண்ணி பூண்டு குழம்பு வைக்கிறேன்ட்டா.
அவ்வளோதான் இருக்குது. எங்கள் வீட்டில் வேறு காய்கறி இல்லை, இனிமேல் தான் வாங்குவோம்.
ஓ, அதான் காரணமா? காய்கறி எதுவும் இல்லாதனால தான்.
சரி, மூணு ஸ்பூன் தாராளமாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க.
அப்பா, வெயில் பொல பொலன்னு பொழக்குது.
வழக்குதா? ம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை,
ஜீரகம், அப்பா முடிஞ்சிச்சு.
ஒரு வெங்காயம்.
ஒரு வெங்காயம் தான் இருந்திருக்கும் போல இருக்கு, அதான் ஒரு வெங்காயங்கிறா.
ம் இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கலாம்.
மாத கடை, ம் மாத கடைசி எல்லா வீட்லேயும் அப்படி தான் இருக்கும். நம்ம வீட்டில் பூண்டாவது இருக்குது, சில பேர் வீட்டில் அதுவும் இல்லாமல் இருக்கும்.
நான் பூண்டு வந்து செவ்வாய்க்கிழமை இது எப்பயும் கால் கிலோ வாங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிருவேன். இந்த தடவை வந்து கா அரை கிலோ எழுபது ரூபாயே என்னமோ வாங்கினேன் சந்தையில்.
அதனால்
அதனால் அரை கிலோ பூண்டு இருக்குது. இன்னும் கால் கிலோ பூண்டு இருக்குது.
இன்றைக்கி என்ன சந்தையா? நாளைக்கு தான் சந்தையோ?
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை.
ம்
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பதினஞ்சு இருபது பூண்டு பல்லை வந்து நல்லா தோலை உரிச்சு வச்சுருக்கோம். அதை நல்லா சேர்த்துக்கலாம்.
நம்ம அந்த காய்கறி இதுக்கு வாங்குறது வந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை வாங்கினோம்னா கரெக்டாக இருக்கும். சந்தை நைட்டு. ஆ, புதன்கிழமை அன்னைக்குன்னு கொடுத்துர்லாம். புதன் எனக்கு
அந்த கோழி வரட்டாங்க பாரு, எது வச்சுருக்க அரிசை எது வந்து
விளையாண்டுட்டு போகுது, தின்ட்டு போகுது.
அது தட்டி விட்டுரும். தட்டை விளாண்டுட்டு போகுது, அது வேற, தட்டி விட்டுரும். ஓகே, இப்போ பூண்டை வந்து நான் சொன்னேன், நீ தான் கவனிக்கல.
பூண்டு பூண்டு போட்டியா? பூண்டு போட்டதெல்லாம் சொல்லவே இல்லையா நீ? அப்படியா, நான் கவனிக்கலையா? சரி.
பதினஞ்சு இருபது பூண்டு பல்லை வந்து உரிச்சு வச்சுருக்கேன்னு சொன்னேனே, கேட்கலையா?
ஆ,
சரி, உரிச்ச பூண்டை வந்து போட்டாச்சா?
ஒரே வெயில் கிளார் அடிக்குது தெரியும்.
நெக்ஸ்ட்டு வந்து மசாலா ஐட்டம். அரை ஸ்பூன் அளவு கல் உப்பு, ஒரே ஒரு சின்ன பெருங்காய கட்டி, மீன் குழம்பு பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூனு, அளவு குழம்பு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன்.
ம், காரம் கொஞ்சம் நிசா கம்மியாக தான் இப்போ பிள்ளைங்க சாப்பிட்ணுங்கிறதுனால. ஆ,
சரி, இப்போ மசாலாத்தையும் போட்டுட்டு வதக்கியாச்சா?
அவ்வளோ சட்டுன்னு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ம் அப்புறம் ஒரு lemon சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சா அது கூட தக்காளி பழமும் பிழிஞ்சு விட்டுருக்கேன்.
Quick and tight bike,
அதை வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
சூப்பர். கொதிச்சு வரணுமா? அவ்வளோதான். பூண்டு குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கொதிச்சு பூண்டு நல்லா வேந்து வந்தால் பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நிஷா?
ஓகே.
சூப்பர்.